அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 108, கயமை. குறள் எண் 1071. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பார் யாம் கண்டது இல். மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பார் யாம் கண்டது இல். கீழ்மக்கள் வடிவத்தால் மக்களை ஒத்திருப்பர், குணங்களால் மனிதர் ஆகார். அதுபோன்ற ஒப்புமை வேறு எந்த இருவகை பொருள்களிடத்தும் யாம் கண்டது இல்லை. கீழ்மக்கள் வடிவத்தால் மக்களை ஒத்திருப்பர், குணங்களால் மனிதர் ஆகார். அதுபோன்ற ஒப்புமை வேறு எந்த இருவகை பொருள்களிடத்தும் யாம் கண்டது இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.